வணக்கம், காரைக்குடி மருத்துவர் பேசுகிறேன். நம்ம சேனல் அறிவோம். அதாவது தகவல் உங்களுக்கு பிடிச்சி தான் எல்லாரும் பார்க்குறீங்க, வியூவர்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நான் எதிர்பார்த்தது என்ன தெரியுமா, நம்ம சேனல் ஆரம்பிக்கையில் நம்ம வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணி யூடியூப்ல இருந்து அந்த அந்த சில்வர் போர்டு ஒன்று கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, ஒரு பாராட்டு பத்திரத்திற்கு சமம் அது. அதை வந்து வாங்கிடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். பட் ஆனால் வருஷம் வந்து ஒன்றைய தாண்டிருச்சு, இன்னும் எழுபதாயிரம் தான் இருக்கு. அது வந்து வருத்தத்தை பதிவு செய்யறது. பட் தகவலுக்கு வந்துடுவோம். இப்போ தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் மேக்சிமம் இந்த சீசனுக்குன்னு இல்லை, பெரும்பகுதி வந்து சார் என் குழந்தைக்கு பால் கொடுக்குறேன், என் குழந்தைக்கு பால் கொடுக்குறேன்னு இல்லை, பொதுவாகவே சொல்லிடுறோமே, குழந்தைக்கு வந்து மோஷன் போய் ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு, நாலு நாளாக மோஷனே போகலை, ஆனால் யூரின் நல்லா போகுது. டாக்டர்கிட்ட போனால் ஒரு வாரம் வரைக்கும் மோஷன் போகலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை போங்கன்னு சொல்லிடுறாங்க. அது நல்லதா அப்படின்னு கேட்கல, கண்டிப்பாக முதல் அஞ்சு மாச பிள்ளை வரைக்கும் ஒரு நாளைக்கு நாலு தரம் அஞ்சு தரமாவது மோஷன் போகணும். அதுதான் வந்து நார்மல் பிள்ளைக்குள்ள அழகு. சரி, மோஷன் போகலையே சார், நாங்கள் என்ன பண்றதுன்னா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லி பார்த்துட்டோம். அதாவது என்னென்ன சொன்னோம் ஓரெல்லாம் சொல்லிடுறோம். இந்த கொடிமுந்திரி இருக்கு பாருங்க, உலர் திராட்சை, அதை வந்து தண்ணியில ஊற போட்டு அந்த தண்ணியை சங்கில் ஊட்டுங்க. அது சின்ன பிள்ளையா இருந்தாலும் கொடுக்கலாம், தண்ணியில கொடுங்க, நீங்க வந்து கொடிமுந்திரியை சாப்பிடுங்க அப்படின்லாம் சொல்றோம். இதெல்லாம் வந்து மென்மையான மலச்சிக்கலுக்கு கேட்கும். அப்புறம் வந்து ஹீட்டா இருந்தா வந்து தலைக்கு ஊற்றி விடுங்க, டவல் பாத் எடுத்து விடுங்க, இதெல்லாம் சொல்றோம். தாய்ப்பாலை பீச்சி கூட வந்து உச்சந்தலையில வச்சு விடுங்க, விளக்கெண்ணையை தொப்புள்ள ஊற்றி அப்படியே இழுத்து அந்த கால் வரைக்கும் கொண்டாந்துட்டு வைங்க. இதெல்லாம் ஹீட்டு, ஹீட்டா இருந்தா கேட்கும். இதையும் மீறி போகலையே என்ன சார் பண்றது அப்படின்னா, அவரை ரொம்ப யோசிச்சு சில பல கிழவி அப்படிங்கிற வார்த்தையை சொன்னா அது வந்து ஒரு தப்பானதா இருக்கும். சில பல வயதானவர்கள்ட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணணும். இந்த காலகட்டம்லாம் பார்த்தீங்கன்னா நான் இப்பதான் வருத்தப்படுறேன், எங்க அப்புத்தா இல்லையேன்னு சொல்லிட்டு. எங்க அம்மா அப்பாவே இல்லை, அப்புத்தா இல்லைன்னு வருத்தப்படுறது ரொம்ப அக்கிரமம். பட் அது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் இந்நேரம் வந்து அவ்வளோ வீடியோ போட்டிருக்கலாம் அதையே பேச வச்சு. அப்போ சில பல அவங்க ஓரளவு ஒரு அறுபது எழுபது வயசுக்காரில் சந்திக்கிற இடம் பூரா வந்து கேட்டு கேட்டு கேட்டால் அதில் சில பேர் சொன்னதை வந்து நான் இப்போ பதிவு செய்ய விரும்புகிறேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தாய்ப்பால் கொடுக்கக்கூடியவங்க, தாய்ப்பால் கொடுக்கக்கூடியவங்களுக்கு தான் இது பொருந்தும், சரியா? தாய்ப்பால் கொடுக்கக்கூடியவங்க அந்த தாய்மார்களே இதை வந்து சாப்பிட சொல்லுங்க, ஓரளவு மோஷன் வந்து போயிடும், பிள்ளைக்கு வந்து உடனடியாக அன்னைக்குள்ள போயிரும்னாங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இப்பவே ரெண்டரை நிமிஷம் ஆயிடுச்சு. அதாவது ரெண்டு துண்டு இஞ்சி, நல்லா கவனிச்சுங்க, ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு மூணு நாலு பல்லு வெள்ளைப்பூடு. வெள்ளைப்பூடுங்கிறது இந்த ரச வெள்ளைப்பூடும்பாங்க பார்த்தீங்களா, நாட்டு பூண்டு, அதை எடுத்துக்கங்க. சைனா பூண்டை கணக்கிலே சேர்க்காதீங்க. நாட்டு வெள்ளைப்பூண்டு, ரச பூண்டும்பாங்களே, சின்னமாக ஒல்லியாக இருக்கும். அதை பொம்பளைங்க உரிக்க சங்கடப்பட்டுக்கிட்டே அந்த ரசப்பூண்டை வந்து வாங்குறதே கிடையாது. அந்த ரசப்பூண்டு தான் மருத்துவ குணம் உள்ளது. அந்த ரசப்பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல்லு, வெள்ளைப்பூண்டு வந்து நல்லா இவ்வளோ நெட்டு பல்லா, சாரி இஞ்சி வந்து நெட்டா நெட்டா ரெண்டு. இது என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா நச்சுக்கிறீங்க. உருளையில போட்டு நல்லா நச்சுக்கிட்டு இஞ்சியை தனியாக சக்கையாக புழிஞ்சு சாறு எடுத்துக்கிறீங்க. அது மாதிரி வெள்ளைப்பூடையும் போட்டு இது பண்ணிட்டு புழிஞ்சு சாறு எடுங்க. இது வந்து புழிஞ்சா சாறு வரலையே சாருன்னா கவலையே படாதீங்க. மிக்சியில் போடுங்க, புர்ருன்னு ஓட விடுங்க. ஒரு கா கா டம்ளர் அரை டம்ளர் தண்ணியை போட்டு நல்லா ஓட விடுங்க. திருப்பி திருப்பி சர சரன்னு ஓட விடுங்க. ஓட விட்டுட்டு வடிகட்டியில் வடிகட்டிக்கோங்க. துணியில் ஊற்றி கூட இப்படி புழிஞ்சு வடிகட்டிக்கோங்க. வேறு நம்ம புழிஞ்சா வராதுக்கு இதுதான் எளிமையான வழி, அதை பயன்படுத்திக்கோங்க. ஆக இஞ்சியும் வெள்ளைப்பூடும் அரைச்ச சாறு வந்து ரெடி. இதை என்ன பண்ணுறீங்கன்னா அடுப்பில் வச்சு நல்ல சிம்மில் வச்சு இந்த முறை வர்றது மாதிரி கொதிக்க விடுறீங்க. சரியா? கொதிக்க விட்டதை கொதிக்க விட்ட அந்த சாறில் ரெண்டு மூணு இது நான் நல்லா சொல்கிறேன் கேளுங்க. ஒன்று தேன். அந்த கொதிக்க விட்ட சாறில் முத நாள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு தேன் கலந்து தாய் தான் குடிக்கணும். தாய் குடிங்க. புள்ள வாயில ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு வேணால் வைக்கலாம், ஆனால் அது கூட தேவையில்லை. தாய் குடிங்க போதும். அப்படி குடிச்சிங்கன்னா அன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள மோஷன் போகும் அப்படிங்கிறது அந்த முதியவர்களுடைய முதிய மருத்துவ மருத்துவச்சிகளினுடைய ஆலோசனை. அதைத்தான் நான் சொல்லணும். அது ஒன்று. அதாவது அந்த இஞ்சி வெள்ளைப்பூடு சாறை சிம்மில் வச்சு முறை வர்ற அளவுக்கு சூடு பண்ணிட்டு அதில் வந்து தேன் ரெண்டு ஸ்பூன் தேன் கலந்து குடிங்க ஒன்று. அதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அதே சாறு தான் இஞ்சி வெள்ளைப்பூடு சாறு, அதில் வந்து பனங்கள் கண்டு பனங்கள் கண்டு போட்டு குடிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை, அதாவது தேனு பனங்கள் கண்டு நாட்டு சர்க்கரை, இது மூணையும் மாற்றி மாற்றி ஒரு வாரத்துக்குள்ள ரெண்டு நாளைக்கு வரைக்கும் அப்படி பண்ணுங்க. நீங்கள் குடிச்சிங்கன்னா குடிச்சு சில மணி நேரங்களில் மோஷன் குழந்தைக்கு போகும் என்பது அந்த முதிய மருத்துவச்சிகளினுடைய ஆலோசனை. இதை செய்து பாருங்களேன், செஞ்சு பாருங்க. நல்லா இருக்குது, ரிசல்ட் கிடைக்குதுன்னா கமெண்ட்ஸில் கொடுங்க. நல்லா இல்லைன்னாலும் கொடுங்க. ஆனால் வந்து சார் கேட்கல அப்படின்னு மட்டும் கொடுங்க. வேற எதுவும் வார்த்தைகளை வந்து வஞ்சிராம இதை மட்டும் கொடுங்க. உங்களுக்காக நான் வந்து பார்க்குற இடம் பூரா கேட்குற இடம் பூரா தீர்வு வேணும்னு ஆராய்ச்சி பண்ணி போடுறேன். தகவலை கேட்டதற்கு நன்றி. செய்து பாருங்கள், பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அவங்களாம் வந்து ரொம்ப அனுபவம் மிகுந்த மருத்துவச்சிகள். அவங்கள்ட்ட கேட்டு போடுறேன். செய்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். வணக்கம்.